Good morning Maruthi. Hi hi Tinku. என்னம்மா கண்ணு திராட்சை சாப்பிடுறியா? பம்படிச்சு அடுப்ப மூற்றி ஹாட்டை போட்டு குடி டி டி டிடி டிடி டி டி டிடி. தண்ணி. எல்லோரும் புரூக் பாண்ட் டீயை உபயோகிங்கள். கிளிங் கிளிங். ஏய் நீயா பாபு, நீ ரொம்ப தொல்லை பண்ற. உன் அடுத்து போ போ.
ஏய் ஏ மிஸ்டர்,
ஹலோ.
இங்க இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா இது
ஸ்டூபிட், ஒரு பொண்ணு குளிக்கிறத பார்க்க உனக்கு வெக்கமா இல்ல?
இவ பெரிய சினிமா ஸ்டாரு, திருஷ்டி போட்டுடும். உங்க வேலையை பாருங்க. வந்துட்டாளுங்க.
ஹேமா, அங்க பாரு.
ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? Very good.
ஏய்,
ராஜா உன்னதான்.
கூப்பிட்டது ஒண்ணு.
என் பேர் ஏ இல்ல பாலு.
நான் யார் தெரியுமா?
யாரு தெரியலையே, அட்ரஸ் கொடுக்குறியா?
வாங்கடி.
தப்புதான், விட்டுடே.
ஏன் ராஜா பேச மாட்டான்? என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்க போதும்.
நெவர்.
ராஜா
போட்டு கேள்றி.
சாரி.
பொம்பளைங்க உங்களுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளை சிங்கம் எனக்கு எவ்வளவு இருக்கணும். கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்க ராஜா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், சாரி.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமே உனக்கு கல்யாணம் ஆகட்டும். ஏய் அவுட்டோர் பேத்திங் பியூட்டி, ஆம்பளை என்னைக்கு ஆம்பளை தான். இனிமேயாவது ஆம்பளை கிட்ட அடக்கம். ராஜா
ஐயோ வேண்டாம்.
Bye bye. Maruthi, follow me.
Rascal, அவன் குரங்கு குதிரையும் அவனை போல தானே இருக்கும்.
Hi hi Raja, college காம்பவுண்ட்ல நிறைய புல் இருக்கு, இஷ்டம் போல தின்னு. Hi, <laughs> how are you? ஏய் சோடா புட்டி, ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணியா? Hi bathing beauty, good morning.
Shut up.
அப்பப்பா 3 3 ஜான் உயரம் தான் இருக்க, 30 மைல் கேட்கற மாதிரி கத்துறான்.
அவளை முன்னாலே உனக்கு தெரியுமா?
அவுட்டோர் பேத்திங் பியூட்டி ஆச்சே, இன்ட்ரோடக்ஷன் பொம்பாஸ்டிக். அவ ஊருக்கு புதுசுன்னு நினைக்கிறேன்டா.
டேய், குட்டி குள்ளமா இருந்தாலும் குலாப் ஜாமுன்டா. டேய் தீனி பண்டாரம், அவ கிட்ட போய் பேசி பாரு, செருப்படி வாங்குவ. சீமா வீட்டு பொண்ணு.
சும்மா இருடா, உன்ன மாதிரி நினைச்ச? நான் நினைச்சேன்னா அவ டவுனுடா.
டேய், அத பத்தி பேசுறியா? அவ கிட்ட போய் பேசி முத்தத்தை மொத்தமா வாங்கி முழுசா வரேன். என்ன பெட்டிங்?
ஒரு ஸ்காட்ச்.
நான் என்ன தண்ணி போடுறோம்னு நினைச்சிட்டானா? 100 rupees betting.
Done
done. குரு, என்னை வாழ்த்தி விடை கொடு.
சென்று வென்று வா.
அஜிங்க் ஜிங்க் ஜிங், அஜிங்க் ஜிங்க் ஜிங், அஜிங்க் ஜிங்க் ஜிங், அஜிங். Good morning. Good morning. நான் பஞ்சு பட்டு கோட்டாய். என் பேரு. Your sweet, your sweet name please.
Hema.
Hema. Gold gold good. அது இது இது அது அது இது.
என்னது?
அது பஞ்சும் பாவையும் பாவையும் பஞ்சும் பஞ்சும் பாவையும் பாவையும்.
அம்மா, ஏன் இப்படி டான்ஸ் ஆடுறீங்க?
அது உடம்பு ஸ்டடியா நிக்க மாட்டேங்குதுங்க. அந்த பையன்கிட்ட ஒரு 100 rupees bed கட்டிட்டேங்க. நான் உங்களை சிஸ்டர் மாதிரி நினைச்சுக்கிறேங்க. நீங்களும் என்ன பிரதர் மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரே ஒரு மொத்தமா கிஸ் கொடுத்தீங்கன்னா.
ஓஹோ, அதானா?
அதேதான் அதேதான்.
எந்த கண்ணத்தை கொடுக்கணும்?
எந்த கண்ணமா எந்த கண்ணமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லாம் நம்ம கண்ணம் தானே.
ஆஹா.
அது இந்த கண்ணை கொஞ்சம் ரிப்பேருங்க, அதனால இந்த கண்ணத்தை கொடுத்தீங்கன்னா.
ஓ,
அம்மா
இந்த கண்ணு எப்படி இருக்கு?
அட்ஜஸ்ட் ஆகி போச்சு, பேலன்ஸ் ஆகி போச்சு.
மொத்தமா வாங்கிட்டான்டா.
மொத்தமா இல்லடா, சத்தமா வாங்கிட்டு வர்றான். ஏன்டா ஏன்டா
குலாப் ஜான் என்ன சொன்னுச்சு?
பலார்னு அடிச்சுட்டாமா. அவ கை ரொம்ப நீளுதுமா.
போடா பொக்கி, 100 rupees ஆடுறா.
100.
இந்த 10 90 நாளைக்கு.
பஞ்சு
பலூன் வந்துருச்சுடா.
பஞ்சு,
எது வரைக்கும் வந்திருக்கோங்க காதல் விவகாரம்?
பாத்துட்டு இருக்கியே, 3 வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன பார்த்தா போதும் காத்துல பறக்குது பஞ்சு. பஞ்சு பஞ்சு.
டேய் பஞ்சு, வளையாத, நிமிந்து நில்லு.
அடிச்சாச்சுடா பெல்லு, அம்மால போக சொல்லு, எனக்கு இனிமே இல்ல தில்லு.
ஏய் பஞ்சு, பாத்தியா எப்படி ஓடுறான்?
சிஸ்டர், மன்மதன் உன்னை காப்பாத்தட்டும், வா போலாம். சிஸ்டர் இல்ல.
டியர் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றுதான் நம்ம தகடு காலேஜ் ரீஓபன். நம்ம காலேஜ் கிளியோபாட்ரா குமாரி ரமணி அவர்களை விசேஷமான முறையில் வரவேற்க வேண்டும். <laughs> வரவேற்கலாம். அதுக்குதான் இந்த ஆயில்.
சத்யராஜ கமலஹாச விஜயகாந்த ரகுவரா ஏன்பா உன் பேர் கொஞ்சம் சின்னதா வச்சு கூடாதா?
பிரசன்ட் சார். சாரி சார், எங்க அப்பா சினிமா ரசிகர்.
Sankaralingam, Panju
On duty Guru.
Vasanthi,
Yes sir.
மோகினி,
Present dear.
Vairam.
Absent.
கால் இருக்கா? இடுப்பு நான் இருக்கேன், என்ன செய்யணும்? ஏய்
வருது வருது ரமணி வருது.
வெங்கை
Shut up. இது அந்த கிளாஸ் ரூமா ஃபிஷ் மார்க்கெட்டா?
தெரியலையே.
நாலு பேர் போதும்டா.
டேய் மாட்டாஸ்பத்திரி கூட்டிட்டு போலாமாடா?
வேண்டாண்டா, இந்த பேஷண்ட்டுக்கு லவ் ஹாஸ்பிடல் தான். தூக்குங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். கோவிந்தா
இதுதானே
பெண்ணு
பொண்ணு.
You fool.
இவன்
டேய் ஆயில் தடவுனது போறாதுடா.
யார் செஞ்சது? Panju madam. Useless Panju.
Yes madam.
Take your books and get out from my class.
Yes madam. Yes madam. Guru நீ விட்டுறாதடா.
போய்கிட்டே வர்றேன்.
A boys, கேர்ள்ஸ்னா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதான் மேடம்.
பாலு.
ஐயோ
பொண்ணு ஐயோன்னா உங்களுக்கு ஆனந்தமா இருக்கா? எங்க தாய்க்குலம் ஆண்களை விட மட்டமே இல்லை. நீங்களா தெரிஞ்சுக்கங்க, பெண்ணு ஆணுக்கு அடிமை இல்லை. அதை நிரூபிக்கத்தான் நான் இன்னும் மேரேஜ் பண்ணிக்கல. என்ன புரிஞ்சுதா?
மேடம், மேரேஜ் பண்ணிக்கலன்னா பிள்ளையே பிறக்காதான், அப்புறம் உங்களுக்கு நரகங்கிறாங்களே.
வாய் மூடு.
Yes madam.
யார் அட்டெண்டன்ஸ் எடுத்தது?
நான் தான் மேடம். தாய் குலத்தை பத்தி பேச உங்களுக்கு டைம் இல்ல, அப்புறம் எதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் எங்க இருக்கு? உங்களுக்கு டைம் இல்லைன்னு தான் நான் ஹெல்ப் பண்ணேன். அதுவும் இல்லாத பொம்பளைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாம்பு புக்கு கண்ணும் கண்ணும் பார்த்தாச்சு, காதல் நேரம் வந்தாச்சு.
10 லட்சம் ரூபாய் டிராப்ட் உடனே அனுப்பணுமா? ஓகே, அனுப்பிடுறேன். கொஞ்சம். ஹலோ, யோ, எத்தனை தடவையா உனக்கு போன் பண்ணாத போன் பண்ணாதன்னு கத்துறது? நான் சாமான் அனுப்பணும்னா நீ பணம் அனுப்பி வச்சா தான் அனுப்புவேன்.
Good morning daddy.
Very good morning. யோ, உனக்கு இல்லையா, என் டாட்டருக்கு. ஏம்மா உன் ஜாக்கிங் ஸ்விம்மிங் எல்லாம் முடிஞ்சிடுச்சா?
Oh, you carry on daddy.
Okay. யோ அம்மா போன நீ வைக்கிறியா இல்ல நான் வைக்கட்டா?
ஏய் நில்லு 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 நில்லு. எங்க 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 போற நீ? போய்
கொஞ்சம் இருயா, இவன் வேற கழுத்து இருக்கிறான்,
டாடி கோச்சுக்காருமா.
ஒரு சுட சுட காஃபி கொண்டு சொன்னே கொண்டு வரணும்ல நீ.
நீ வேற சேர்த்து இருக்கிறிய.
போ.
யோ, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய, உன் கூட
சுட சுட தானே அடுப்பையே கொண்டாந்துடுறேன்.
சீ.
பெரிய வம்பா போச்சு. ஐயா போ.
ஐயோ, விடுங்க.
ஐயோ, ஆக்சிடென்ட்
ஐயோ ஐயோ, விடுங்க.
ஏமா பார்த்து வரக்கூடாது?
ஏன் நீங்க பார்த்து வரக்கூடாது?
குறும்புக்காரி,
கோபக்காரி
விளையாட்டு பொண்ணு, போய் ட்ரெஸ் மாத்திக்க.
சரி
ஆக்சிடென்ட் உங்க வீட்டுல இல்லையா, எங்க வீட்டுல. எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு குட்ஸ் ரயிலுக்கு ஆக்சிடென்ட்.
ஏண்டா சோறு தின்னேன்னு கேட்டா வயிறு பசிச்சது அதனால தின்னேன்னு சொல்றான். ஏண்டா தூங்கினேன்னு கேட்டா தூக்கம் வந்தது தூங்கினேன்னு சொல்றான். ஏண்டா காதலிச்சேன்னு கேட்டா காதல் இல்லைன்னா சாதல்ங்கிறான். இது மனுஷனுடைய லட்சணம்.
Excuse me madam,
என்னம்மா?
நான் மரியாதையான குடும்பத்து பொண்ணு.
அப்படின்னு நீ உன் கழுத்துல ஒரு போர்டு எழுதி கட்டி தொங்க விட்டுக்கணுமா?
You shut up. Hema, என்னது?
பாருங்க மேடம், என்ன மாதிரி குடும்ப பொண்ணுங்களை இவங்களோட படிக்க முடியுமா? இந்த மாதிரி பொறுக்கிங்களை எல்லாம் உங்க காலேஜ்ல என்கரேஜ் பண்றீங்களா?
நோ நோ, அதுவும் நானா? பாலு.
மேடம், அனார்கலி சலீம் புனிதமான காதலுக்காக உயிரையே கொடுத்தாங்க. ரோமியோ ஜூலியட் புனிதமான காதலுக்காக காவியமானாங்க. லைலா மஜ்னு புனிதமான காதலுக்காக செத்தாங்க. அப்புறமா யாரது என்ன பண்ணாது?
அதான் குரு நூன் ஷோ மரோ சரித்ரா.
மர சரித்ரா. அதுல கமலஹாசன் சரிதா கிளைமேக்ஸ்ல காதலுக்காக செத்துடுறாங்க. இவங்கெல்லாம் புனிதமான காதலுக்காக உயிரை எடுத்தாங்க.
கொடுத்தாங்க. காதலுக்காக நான் லவ் லெட்டர் கொடுக்கறது தப்பா மேடம்?
எஸ், தப்பு. நீ பண்ணது 100% தப்பு.
டேய் பஞ்சு, புனிதமான காதல நஞ்சா நினைக்கிறேன். இவங்க கிட்டயா லவ் பத்தி பேசுறது? கழுதைக்கு என்ன தெரியும் கற்பூர வாசனை.
Get out from my class. இன்னும் 3 நாளைக்கு நீ காலேஜுக்குள்ள வரக்கூடாது.
மேடம், எங்க குரு காலேஜுக்கு வரக்கூடாதுன்னா நாங்களும் இனிமே கிளாஸுக்கு வரப்போறது இல்ல.
வேண்டாம் பஞ்சு, ஏன் ஒருத்தனுக்காக உங்க படிப்பை கெடுத்துக்க வேண்டாம். பாய்.
ஹேமா, அவனை எதுக்கடி ஏத்து நிக்கிற?
மாணவர்கள் மாணவிகள் நல்ல பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
அவன் நல்லவங்களுக்கு தான் உயிரை கொடுப்பான்.
நாட்டின் எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
அவனை மோதி நான் பழி வாங்காம விடமாட்டான்.
இதை நீங்கள் மறந்து போனால் ஆஹா, இதுல மட்டும் பெரிய ஒத்துமை.
ஆமா, கடைக்காரன் கையை பிடிச்சதும் அந்த பாலு புலி மாதிரி பாஞ்சிட்டானே.
வா பாலு, நீ இல்லாம காலேஜ் ரொம்ப போர் அடிக்குதுடா. ஏன்டா அப்படி இருக்க?
ஏண்டா யார் மேலடா கோவம்?
கேக்குறால என்ன உனக்கு?
உடம்பு சரியில்லையா?
பாருடா, வாயை திறந்தா மூட மாட்டான், இப்ப வாயை திறக்கவே மாட்டேங்கிறானே.
வள்ளியம்மை தியாகம் தெரியுமா? ஜான்சி ராணி லட்சுமி பாய், இந்திரா காந்தி இவர்களெல்லாம் நம் தேசத்துக்காக போராடி உழைத்து உயிர் கொடுத்த வீரத்தாய் குலம்.
10 மாசம் சுமக்கிறவ பெண், பெத்தெடுத்து கண்ணுக்கு கண்ணா வளர்க்கிறவ பெண், கணவனை கடவுளா நினைச்சு பூஜிக்கிறவ பெண், தாலி கட்டின புருஷனுக்கு தன் வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறவ பெண். அந்த வகையில் பூமியில் பெண் தான் உயர்ந்தவள்.
சபாஷேமா.
பெண்களை ராட்சசிங்கிறாங்க, மாயைங்கிறாங்க. உங்களை சொல்ல, நீங்க இல்ல, உங்களை சொல்ல.
பிரதர்,
இப்போ நடந்த கருத்து மேடையிலே தாய் குலமே உயர்ந்ததுன்னு நான் தீர்ப்பளிக்கிறேன்.
அவ்வளோ ஈஸியா நீங்க தீர்ப்பளிச்சிட முடியுமா மேடம்? இன்னும் நம்ம குரு பேசவே இல்ல. கும்பிடுறேன் பாலு. பாருப்பா, இந்த உலகத்துல இருக்கிற ஆம்பளைங்களோட மானம் மரியாதை எல்லாம் இன்னைக்கு உன் கையில தான் இருக்கு. பாருடா, இந்த தாய் குலம் தலை குனிறா மாதிரி தந்த குலத்தை பத்தி ஆதாரத்தோட அள்ளி எடுத்து வீசிடுமா. அந்த டேலண்ட் உங்ககிட்ட தான் இருக்கு. Come on hero, come on Balu, come on.
தாயும் தாயகமும் தான் சொர்க்கத்தை விட மேலானது. தாயும் தாய்மொழியும் அதையும் விட மேலானது. அந்த தாய்க்குலத்தை போற்றினார், வாழ வைத்தார் அண்ணன் எம்ஜிஆர். அவருடைய பண்பு நமக்கு இருந்தால் நாடு நல்ல பாதையில் செல்லும். இதைத்தான் பெரியோர்களும் மேதைகளும் வற்புறுத்தினார்கள். ஈன்றெடுத்த தாய் மகாசக்தி. ஆணை பெற்றெடுத்து தன் மடியிலே வளர்த்து அவனை பேச வைத்து சமுதாயத்திலே நடமாட விட்டவள். அந்த அன்பு தெய்வத்துக்கு கோடி வணக்கம். நிஜமா சொல்றதுன்னா எங்க அம்மாவை பார்த்ததே இல்லை. பாசத்தில் மடியிலே வளர்ந்திருக்க வேண்டிய நான் பரதேசியா அனாத மாதிரி இப்ப தனிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒருவேளை எங்க அம்மா பழிச்சிருந்து என் கண் முன்னாடி வந்தா அம்மான்னு அவங்கள போய் வணங்கி அவங்க வாழ்த்துக்களை பெற முடிஞ்சா என்னை விட பாக்கியம் செய்தவன் இங்க யாருமே இல்லை. ஆனா ஆனா எங்க அம்மாவை பார்க்க நான் கொடுத்து வைக்கல. ஃப்ரெண்ட்ஸ், எனது கருத்து தாய்க்குலம்தான் உயர்ந்தது.
Well said Balu, well said.
நமோ வாயுபுத்ரா, நமோ ஸ்ரீராம பக்தா, நமோ யோகாஞ்சனேயா, நமோ விஜயமாருதி, நமோ நமஹ.
பாலு, பாலு,
தாங்கள் ஒரு கன்னி பெண் என்னை தேடி.
என்ன இது இப்படி வேஷம் போட்டு நிக்கிறீங்க? போடணும்னா உங்களுக்கு வேற வேஷமே கிடைக்கலையா? உங்களையும் ஏமாத்திக்கிட்டு அடுத்தவங்களை ஏமாத்துறீங்களே, எதுக்கு?
வேடன் வால்மீகி ஞானோதயம் ஆனப்புறம்தான் மகாகவியா மாறினாரு, ராமாயணம் எழுதினாரு. நான் எழுத்தாளன் அல்ல, ஹேமாயணம் எழுத எனக்கு வராது, தெரியாது. இது தெரியும்.
மனசு மாத்திக்கங்க. நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத பாக்கணும், பச்சை புள்ளையா பேசுறத பாக்கணும், போக்கிரி பாலுவா இருக்கிறத பாக்கணும். அதை ரசிக்கிறேன்.
போக்கிரியா நடந்து காதல் பைத்தியமா வாழறது மனிதனுக்கு பெருமை அல்ல.
Balu, I love you.
Shiva Siva.
அந்த சிவன் மேல ஆணை. எஸ் பாலு, நிஜமா சொல்றேன், நீங்க இல்லைன்னா என்னால வாழ முடியாது.
என்ன
நீங்க என்ன ஏமாத்திட்டு போனா இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன்.
ஹேமா, அப்படி செய்வது மகா பாவம்.
இஷ்டப்பட்டவளை ஏமாத்திட்டு போனா பொழைச்சிருக்கிறது அதை விட பாவம்.
நீ உயிரை விட்டுட்டன்னா அந்த பாவம் என்னதான் சுத்தி வரும்.
நீங்க ஒதுங்கி போயிட்டீங்கன்னா அந்த வேதனை என்ன கொன்னுடும்.
இந்த கணக்கு தான் தப்பு. நான் எப்பவும் உன்னை காதலிக்கவும் இல்லை, ஏமாத்தவும் இல்லை. உன்கிட்ட ஆஸ்தி இருக்கு, ஐஸ்வர்யம் இருக்கு, அழகும் இருக்கு. நீ இஷ்டப்பட்டா என்னையும் விட.
பாலு, பொண்ணு ஆசைப்படுறதும் இஷ்டப்படுறதும் ஒரு தரம் தான், அதுவும் ஒருத்தனை மட்டும்தான். அவனே இல்லாம போனா எதுக்காக வாழணும்?
ஹேமா, ஆத்திரம் பொண்ணுக்கு அழகல்ல. என் முடிவு சொல்றதுக்கு ஒரு 2 நாள் டைம் கொடு.
சரி, உங்க பதில தான் என் வருங்காலமே இருக்குங்கிறது மட்டும் மறந்து போயிடாதீங்க. வரேன்.
வணக்கம் சார். வணக்கம்.
Good morning Guruji.
Balu, முடிவா உங்க பதில் வேணும்.